அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் கர்ம சித்தர் காலம், ஞான சித்தர் காலம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: கர்ம சித்தர் காலம், ஞான சித்தர் காலம். இதுவரை கர்ம சித்தர் காலம், இனி வரப்போவது ஞான சித்தர் காலம். வள்ளலார். இதுகாலம் வரை சரியையாதி காரியங்களை செய்து இக பர போக சித்திகளை பெற்றனர். இவர்கள் அசுத்தமாயா கர்ம சித்தர், சுத்தமாயா கர்ம சித்தர் எனப்படுவார்கள். மாயையின் எல்லை வரை கர்ம சித்தர் காலம். இவர்கள் பற்பல காரியங்களை செய்து பர உலக அண்டத் தலைவர்களாய் தாங்களே தெய்வங்களாய் வாழ்ந்தார்கள். ஞானத்தில் ஞானம் அருள் அறிவு. இதனைப் பெற்றவர் மெய் விளக்கமுடன் ஒழுக்கம் நான்கும் இரக்கமும் அன்பும் பெற்று பொன்னுடம்பு, ஒளி உடம்பு, ஞான உடம்புடன் எல்லாம் வல்ல சித்தர்களாய் நித்திய பேரின்ப பெருவாழ்வினராய் இறந்து வாழும் உயிரெலாம் உயிர்த்தெழுந்து அவரும் தம்போல் வாழ வழிகாட்டும் ஞான சித்தர் காலம் இனி வரும் காலம். முன்னம் பஞ்ச கர்த்தர்களாய் கடவுள் என ஆண்டவர்கள் சமரச சமரச சுத்த சன்மார்க்கம் வெளிப்பட்டு அருள்ஜோதி அருளாணை கண்ட பின் தாங்கள் அனைவரும் உயிர்கள் எனவும் தாங்கள் பெற்றது சித்திலேசங்கள் எனவும் கேட்டு மண்ணுலகில் மனிதர்களாய்த் தோன்றி சமரச சுத்த சன்மார்க்கம் கண்டு அருள்ஞானம் பெற்று எல்லாம் வல்ல சித்தி பெற்று ஒடுக்கம் தவிர்த்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு எனும் உயிருக்கு உயிராம் அகர அருட்பெரும் ஜோதியராய் அனாதி நித்தியராய் ஆதி அந்தம் அற்று வாழும் வாழ்வினரே ஞானசித்தர். இவர் மெய்யே உயிர்மெய் எனும் தமிழ். ஏம சித்தி தரவல்லது தமிழ். சாகாக் கல்வி போதிக்க வல்லது தமிழ். தத்துவ நிக்கிரகம் செய்ய வல்லது தமிழ். கடவுள் நிலை அறிந்து அம்மயம் ஆக்குவது தமிழ். தமிழை தெய்வம் எனவும் தெய்வத்தை தமிழ் எனவும் காண்பவன் ஞானசித்தன். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.